அன்பான சகோதரர்களே, இதுதான் வாழ்க்கை. என்ன சொல்ல வாரேன், நாங்க தூங்கி தூங்கி எங்களை வாழ்க்கையில பரக்கத் இல்லாம ஆக்கிட்டோம். சுபவுக்கு பின்னால தூங்குற நேரம் அல்ல, சுபவுடைய நேரம் பரக்கத்துக்குரிய நேரம். நபியுடைய துவா இருக்கிறது. எங்கட எத்தனை வீடுகள்ல சுபவுக்கு கதவு திறக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். உங்களோட வீட்டு எத்தனை மணிக்கு ஜன்னல் திறக்கப்படுது? பரக்கத்து வார நேரம் ஜன்னல் மூடி, வீட்டு வாசல கதவு மூடி, வீட்டுக்குள்ள எப்படி பரக்கத்து வரும்? வீட்டுக்குள்ள எப்படி சந்தோஷம் வரும்? வீட்டுக்குள்ள எப்படி நிம்மதி வரும்? அன்பான சகோதரர்களே, நீங்க லட்சக்கணக்கு சம்பாரிச்சு வேணல்ல, உங்களோட வீட்டுக்குள்ள சந்தோஷம் இருக்காது. ஏன்? பரக்கத்து வார நேரம் ஊடெல்லாம் மூடி. அது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய ஒரு சஹாபி, கிரேட் சஹாபி. அவங்களோட ஒரு மகன் ஒரு நாள் சுபவுக்கு பின்னால தூங்கி கொண்டிருக்கிறாரு. மகனை பார்த்து கேட்டாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அத்தனாம ஃபி ஸாஅத்தி துர்ஸகு ஃபீஹல் அர்ஸாக், பரக்கத்துகள் ரிஸ்குகள் பங்கு வைக்கக்கூடிய நேரத்திலே வாப்பா நீ தூங்குறாய் என்பதாக கேட்டாங்க. சுபகுடைய நேரம் அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அரசாங்கம் நடக்கக்கூடிய நேரம், அல்லாஹ்வுடைய நிர்வாகம் நடக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நானும் நீங்களும் தூங்கி, அன்பான சகோதரர்களே, தூங்கி தூங்கி எங்களோட வாழ்க்கை போகுது. சம்பாதிக்கிறோம், கஷ்டம், வீட்டுல கஷ்டம், வியாபாரத்துல கஷ்டம், தொழில கஷ்டம், நிம்மதி இல்ல, பிள்ளைகளால நிம்மதி இல்ல, ஊர்ல நிம்மதி இல்ல, தலை தூக்கி நிமிர்ந்து நடக்க இயலாத காலம். அப்படி ஒரு வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன் காரணம்? நானும் நீங்களும் அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த பரக்கத்துடைய விஷயங்களை நாங்க கடைபிடிக்கிறோம் இல்ல. அன்பான சகோதரர்களே, இந்த குத்துபாவுக்கு பின்னால உங்களோட லைஃப் டைமை மாத்துங்க. உங்களோட வேலைகளை ஆரம்பிங்க சுபவுக்கு பின்னால. சுபவுக்கு பின்னால தூங்கவானம். பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி லோருக்கு முன்னால நேரம் பரக்கத்தான நேரம், கைலூலாவுடைய தூக்கம், சுன்னத்தான தூக்கம். புகாரில வரக்கூடிய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைலூலாவுடைய தூக்கத்தை உம்மு சுலைம் ரலியல்லாஹு வீட்டுல போய் தூங்குவாங்க. கைலூலாவுடைய தூக்கம். அவங்க பெரிய ஒரு நபியுடைய ஒரு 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 பெரும் ஒரு சஹாபி பெண்மணி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுல முத்தத்துல போய் தூங்குவாங்க. கைலூலாவுடைய தூக்கம். இது புகாரில வரக்கூடிய ரிவாயத். இது சுன்னத்தான தூக்கம். சுபவுக்கு பின்னால தூங்குறதுல உங்களுக்கு பரக்கத்து இல்ல. பதினோரு மணி இருந்து பன்னெண்டு மணி கொஞ்சம் சாஞ்சு எழும்புங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு டென் மினிட்ஸ். சில உலமாக்கள் எழுதுறாங்க அன்பான சகோதரர்களே, அந்த நேரத்துல நீங்க ஒருவர் தூங்கினா எட்டவர் தூங்கின ஒரு உற்சாகத்தை அல்லாஹ் தருவான். அந்த நேரத்துல கொஞ்சம் சாஞ்சி பாருங்க, உங்களுக்கு பவனைக்கு போற தூக்கம் வராது. ரா வா வா காட்டி உற்சாகத்தோட நீங்க வேலை செய்வீங்க, வியாபாரம் செய்வீங்க.